ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க சரிங்களா கூலி அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் வர பாடுவார் சரிங்களா அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்க மாதிரி ஆளுங்க சார் உங்க மாதிரி இல்ல உங்க மாதிரி முன்னெடுத்து வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறா ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் தான் இந்த பீல்டுல காப்பிரைட் கேட்டிருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன காலம் தாழ்த்திர் விவாதத்தை தொடங்கிருக்கிறாங்க அதுக்கு வந்து ஒபினியன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை என்னன்னா பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்கிறதை விட உங்களை படத்துக்கும் பாட்டு தேவைப்படுது அதை நோக்கி நான் நடந்துட்டு இருக்கிறேன் இந்த விவாதத்துக்குள்ள நான் வர வேண்டும்

இல்லை இது சரியா தப்பாங்கிறது நாளைக்கு நீதி தான் சொல்லணும் அதுல போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்டா இருக்கேன் என்னன்னா ஒரு கம்போசரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அவங்க வந்து பணம் வாங்கி கொண்டுதான் அந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும் ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்துல நியாயம் ஒரு கொஸ்டின் இருக்கு ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிட்டு அந்த வேலையை பாக்கல அப்ப அது ப்ரொடியூசருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிற கொஸ்டினையும் உச்ச இல்ல ஏற்கனவே வந்து ஐக்கிய அரசு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் வந்து அளவில் வந்து இசையை எப்படி பயன்படுத்துகிறாங்க அது யார் யாருக்கு போய்ட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குது அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை போடுறாங்க அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து முடிவெடுக்கிறது சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்ல நியாயமானது ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்படுறது தான் ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் உருவாக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அப்படின்ட்டு அந்த பைலாவிட இருக்கு அந்த புரோட்டோகால் இருக்கிறதுனால வேண்டி அதையுடைய அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து அவங்க கேஸ் போடுறாங்க அது இன்னும் ஒரு தீர்வுக்கு வரல வரும்போது அத பத்தி சொல்ல முடியும் ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்தில் இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் ஆளுகிய நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும் நினைக்கிறேன் ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க சரிங்களா கூலி அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் வர பாடுவார் சரிங்களா அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டிருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டிக்கே இவ்வளவு இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்க மாதிரி ஆளுங்க சாரி உங்க மாதிரி இல்ல உங்க மாதிரி முன்னெடுத்து வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் இந்த பீல்டுல காப்பிரைட் கேட்டிருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் என்ன கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிப்பகும் நான் குரல் கொடுக்கிறேன் ஆனால் அதை அதை எடுத்துட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வருவோம் அமைதியா இருக்காங்க அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியா இருக்கட்டும் சேமிப்பாளர் இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு நியாயம் இருக்குறது நீதிமன்றத்துல விவாதத்துல இருக்கும்போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையா இருக்காரு சினிமாவில சூப்பர் ஸ்டார்ன்னு அவர்தான் சரிங்களா அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இல்ல அப்படி எல்லாம் கிடையாதுங்க தப்பு செய்யறது இல்ல பெரியவங்க யாரும் அவர் அவ்வளவுதான் அத தப்பா சரியாங்கிறத நீதிமன்றம் சொல்ல போகுது நீங்க பெரியாலா இருக்கிறார அவரை கேள்வி கேட்க கூடாதுங்கிறதோ அத கேள்வி கேக்குறாரு தப்பா இருக்கேன் என்ன ஒரே ஒரு நிறுவனத்தை தான் அவர் கேக்குறாரு என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்தாது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் ஒரு அனுமதி கேட்கலாமே ஏன்னா உங்க வீட்டுக்கு நான் வரது முடியும் உங்க முகவரி கேட்கறேன் இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு தானே உங்க உள்ளூருக்குள்ள வரேன் சொல்லாம நைட்டு வந்து கதவு சொன்னா எங்க கேட்டு வர மாட்டீங்களா ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா அவ்வளவுதான் இது பிரச்சனையே என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேக்குறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில வச்சு அவர் கொடுத்த வழக்கடையும் கொடுத்த அறிக்கையிலும் அல்லது அவரு போட்ட கேச வச்சுதான் முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துட்டு ஒரு நதிக்கரையில உட்காந்துட்டு நதிக்குள்ள என்ன இருக்கு கணக்கு போடவே முடியாது அது போடுவது தப்புணும் இல்ல நீங்க மறுபடியும் தாழ்த்தி போன இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா பேசி சரி இருபது வருஷமா பேசிட்டு இருக்காங்க நீ நானா பெருசா நீ பெருசானு பேசிக்கிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறது எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்குச்சு நமக்கு தெரியாது வேடிக்கை பாக்குற மனிதர்களா இருக்கும் நீங்க பேர் வைக்கிறீங்க இப்ப கூட சொன்ன பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்க போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறேன் என்ன விட்டுருங்கன்னு சொல்றேன் நீங்க ஏன் என்ன ஒரு புக்கம் சாக்கை பண்ணிட்டு இருக்கீங்க முழுவதும் பார்ப்பதற்கு முயற்சி பதிவு முதல் குற்றம் சரியா அதை எப்போதும் செய்யாதுங்க நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு இரண்டு தட்டு இருக்கு அந்த இரண்டு தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்காம பார்த்ததுக்கு அப்புறம் இடைய போடுங்க எதுல வந்து எடைகள் வைக்கலாம் எதுல பொருளை வைக்கலாம் நாம நோக்கமே இவரு இவருக்கு பேசுவார் இவரு இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த மனப்பான்மையில இருந்து ஒரு தட்ட கேள்வி கேட்குறதே நிறுத்திங்க அதுதான் நல்லது ஹாலிவுட்ல வந்து ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டைரக்டரோ இல்ல வந்து ஒரு கம்போசரா இருந்தாலும் எல்லாருக்கும் எவ்வளவு பர்சன்டேஜ் தான் சுயிச்சு அந்த காப்பரேட் யூஸ் பண்ணாலே அது ஏன் தமிழ் சினிமால பாடல இருக்கு சார் என்ன கேட்டீங்கன்னா ஒரு பாட்டு ஒழிக்கப்படும் பொழுது அதுல வர வந்து அந்த ரைட்ஸ் காப்பிரைட்ஸ் வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு இசையமைப்பாளருக்கு எவ்வளவு பாடகர்களுக்கு எவ்வளவு பாடலாசிரியர் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம் அதுபடி இப்ப எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துகிட்டு இருக்கு அதை மீறி சம்பந்த இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு இப்ப இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமா தான் நீங்க எடுத்து பயன்படுத்திருக்கீங்க போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்துல அந்த காட்சியில எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே அப்ப என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது என் குறைந்த பட்சம் அனுமதியாவது கேட்கலாமே கேக்குறது வந்து எனக்கு தப்பா தோணலை தப்பு இல்ல என்ன கேக்குறேன் ஒண்ணிலேயே மட்டும் தான் கேக்கணுமா மத்தவங்க இன்னைக்கு அவரு நிறைய நிறைய பாடல்கள் அவர் வந்து பதிவாகிட்டு இது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால கேட்கிறாரு ஒருவேளை பிற்காலத்துல எவ்வளோ நம்மளும் கேட்டுருவாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இனிமே எல்லாத்துக்கும் வரலாம் கேட்கவும் தொடங்கலாம் இல்ல நிறைய பேற்ற வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம் இப்போ நிறைய பாட்டி இதையும் இளையராஜன் சாருகிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பயன்ப பயன்படுத்தி இருக்காங்க அதுக்கு போய் ஒரு வழக்கு போடவே இல்ல பணம் கேட்டாரா வாங்குனாரா கொடுத்தாரா அது நமக்கு எதுவுமே தெரியாது ஆனால் குறைந்த பட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்க முழுக்க முழுக்க அனைத்து டெக்னிஷியலுக்காக உருவாக்கப்படுற ஒரு படம் இது முழுக்கவே ஏற்கனவே சொல்லிருப்பாங்க மூலமும் தயாரிப்பாளர் மூலமும் என்ன பொறுத்தவரைக்கும் பாடலாசிரியை மட்டும் இல்லங்க இங்க இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் அவரவர்கள் உரிமை அவர் கருசு அது ரொம்ப புரிமைக்காக போராடுறாங்க அது எவ்வளவு நியாயம் இருக்கும் நீதிமன்றமும் காலம் தான் தீர்மானிக்கணுமே தவிர நம்ம இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம பண்றது வந்து தவறா முதல்ல லார்ட் இருக்கிறேன் இன்னைக்கு அவருடைய இளைய தம்மின்ற இதுல வந்து கங்கை முரன் வார்த்தை மீறி அவங்க எல்லாரும் கொண்டா தான் நட்பு இருக்கு ஆனா நாக்கு நம்ம சாகனம் நீ வந்து எங்களால்தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் போது சினிமாவில இருக்கக்கூடிய பாடலாசிரியர் அனைவருமே அமைதியா இருக்க என்ன காரணம் வைரமுத்து மேல இருக்கக்கூடிய கோவமா

நான் கேக்குறது ஒரே கேள்விதான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமா நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் தெரியுமா முடிவு இப்படிதான் தெரியாது முடிவும் தெரியாது ஏன் விவாத பொருளாதார ஆக்கணுங்கிறது கேட்டது எனக்கு தெரிஞ்சு இந்த காலம் தாட்டி அவர் பேசிருக்கவும் கூடாது அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தையை விட்டுக்கவும் கூட அததான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என இருவருக்கும் எனக்கு